வணக்கம். அண்மையில் AKD என்று சொல்லப்படுகின்ற, சுருக்கமாக சொல்லப்படுகின்ற அனுரா குமார திசாநாயக்கா இலங்கையினுடைய பத்தாவது ஜனாதிபதியாக அதி அதி கூடிய வாக்குகளை பெற்று இலங்கையினுடைய பத்தாவது ஜனாதிபதியாகிய அனுரா குமார திசாநாயக்கா, அதாவது இதுவரை காலமும் பாரம்பரியம் பழமைவாதமாக இருந்த அனைத்து கட்சிகளையும் தூக்கி எறிந்து அந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாரையும் பின்வரிசைக்கு தள்ளிவிட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றார் அனுரா குரா அனுரா குமார திசாநாயக்கா. இவர் பொருளாதார சீர்கேடு சம்பந்தமாக பொருளாதார சீர்கேடுகளை சீர் செய்வதாகவும் ஊழலுக்கு எதிராக செயற்பட போவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகூடிய சலுகைகளை நீக்கப் போவதாகவும் அரசியல்வாதிகளினுடைய செலவினங்கள் வீண் செலவினங்களை கட்டுப்படுத்தப் போவதாகவும் பல்வேறு லஞ்ச ஊழல்களுக்கு எதிராக செயற்பட போவதாகவும் ஏழைகள் மக்களினுடைய வாழ்க்கையிலே ஒளிமயத்தை ஏற்படுத்தப் போவதாகவும் கூறப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளின் அடிப்படையில் அனைத்து கிராம மட்டங்களில் இருந்தும் மக்களால் விரும்பப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட ஒரு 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 இலங்கை ஜனாதிபதியாக அனுரா குமார திசாநாயக்கா காணப்படுகின்றார். எந்த ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியும் பதவியேற்ற கையோடு அவர்கள் செய்கின்ற முதல் பிரயாணம், முதல் வெளிநாட்டு பயணங்கள் தான் அந்த நாட்டினுடைய எதிர்காலத்தையும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் ஏற்படுத்தும், சர்வதேச அரசியல் கொள்கைகளையும் வெளிநாட்டு வெளிநாட்டு தொடர்பாளர்களையும் வெளிநாட்டு உதவிகளையும் அந்த முதல் முதல் எடுத்த எடுத்த முதல் முதலாக அவர் செய்கின்ற அந்த வெளிநாட்டு பிரயாணம்தான் அதை அதற்கான படிநிலைகளை அவைக்கு பெற்றுக் கொடுக்கும், அந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதில் இந்த ஐயமில்லை. அந்த அடிப்படையில் பல்வேறு நாடுகள் அவரை கைகூப்பி வரவேற்ற போதும் சீனா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் எண்ணெய் வள நாடுகளான மேலத்தேச அந்த மத்திய கிழக்கு நாடுகள், அதே போல் ஆசிய நாடுகள் என்று சொல்லி ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இருந்த போதும் அவர் அருகில் உள்ள இந்தியாவை தெரிவு செய்தது அவருடைய மிகச்சிறந்த ஒரு அரசியல் சாணக்கியத்தையும் அவருடைய சிறப்பையும் அவருடைய அந்த அரசியல் காய் நகர்த்தல்களின் நகர்த்தல்களினதும் ஒரு சிறப்பான அம்சமாக அனைத்து அரசியல்வாதிகளாகவும் கவரப்பட்டிருக்கின்றார், கருதப்பட்டிருக்கின்றார். அதிபர் கோத்தபாயா போன்றோர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடித்ததன் பின்னர் அதை இதற்கு முன்னர் வந்த கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, அதே பின்னர் கோத்தபாய ராஜபக்ச அவருடைய வீழ்ச்சிக்கு பின்னர் ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்படாட்டிலும் தற்காலிக ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்களுடைய அந்த அரசியல் கொள்கைகள், அவர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய நடத்தைகள் காரணமாக விரக்தியடைந்த மக்களினுடைய வெளிப்பாடு தான் இந்த அனுரா குமார திசாநாயக்கானுடைய தெரிவு. எனவே ஸ்ரீலங்காவுடைய உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரு அதிகாரியாக, ஒரு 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 அரசியல்வாதியாக அனுரா குமார திசாநாயக்கா செயற்படுகின்றார்.
அங்க இல்ல, அங்க இல்லையடா, வாங்கல.
கடந்த காலங்களில் நடைபெற்ற ஊழல் மோசடிகள் லஞ்சங்கள் அனைத்தையும் அவர் ஆட்சி அமைத்த சில மணித்தியாலங்கள சில நாட்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தது உலகறிந்த விடயம். அரசியல்வாதிகளினுடைய அநியாயம், அவச அரசியல்வாதிகளினுடைய அனாவசியமற்ற தேவைக்கு அதிகமான வீண் செலவுகள் எல்லாத்தையும் அவர் குறைத்திருக்கின்றார். உடனடியாக பாராளுமன்றத்தை கலைத்திருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பென்ஷன் திட்டத்தை நிறுத்தியிருக்கின்றார். அரசியல்வாதிகள் மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடி அவர்களுடைய சொகுசு வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு வாகனங்களை பறித்திருக்கின்றார். அரச கட்டடங்கள் என்ன அனைத்தையும் பறித்திருக்கின்றார். அவர்களுடைய லஞ்சங்கள் ஊழல்கள் எல்லாம் வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். மோசடிகளை அம்பலப்படுத்தி இருக்கின்றார். பார்கள் போன்றவற்றின் லைசன்ஸுகள் வழங்கப்பட்டதையும் அந்த பார்கள் என்ற விவரங்களையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதன் பின்னர் அவர் மக்கள் மத்தியில் பிரபல்யமானவராக காணப்பட்டிருக்கின்றார். பல அரசியல் தலைவர்கள் இந்த ஊழல்கள் காரணமாக கை செய்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் அவர் முதல் முதல் முதலாக வெளிநாட்டு பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த பிரயாணத்தை அவர் தெரிவு செய்த நாடு இந்தியாவாகும். எல்லா நாடுகளையும் விட அவர் முதல் முதல் இந்தியாவை தெரிவு செய்ததற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அவர் அருகில் இருக்கின்ற ஒரு நாடாகவும் அந்த நாட்டினுடைய செல்வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்தியாவை தெரிவு செய்திருக்கலாம். எனவே எந்த ஒரு நாடும் தனக்கு அருகில் இருக்கின்ற நாட்டை பகைத்து கொள்ளாமல் அவரோ அந்த நாட்டுடன் நட்பு பாராட்டுகின்ற போதுதான் அந்த நாட்டின் வளர்ச்சி எதிர்காலத்தில் தங்கியிருக்கின்றது. அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கம்யூனிஸ்ட தொழிலாளர்கள் சார்ந்த கட்சியாக காணப்பட்டார். அவர் ஜேபி என்ற கட்சியில் செயற்பட்டு வந்திருக்கிறார். அனுரா குமார திசாநாயக்கா ஒரு கம்யூனிசம் சார்ந்த தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு கட்சியின் உறுப்பினராக காணப்பட்டவர் ஆரம்ப காலங்களில். தற்போதும் அது சார்ந்த சித்தாந்தங்கள் கொள்கைகளை பின்பற்றிய ஒரு நபராக காணப்படுகின்றார். எனவே இதற்கு முன்னைய காலங்களில் இந்தியாவுக்கு மிக எதிர்ப்பு தெரிவித்த ஒரு கட்சியாக ஜேபி கட்சி காணப்படுகின்றது. இந்தியாவுக்கு பரம எதிரியாகத்தான் இந்த ஜேபி கட்சி காணப்படுகிறது. அனுரா குமார திசாநாயக்கனுடைய கட்சி என்னுடைய பாரம்பரியங்கள், அதனுடைய பழமைகள், அதனுடைய அது அது நடந்து வந்த பாதைகளை நாங்கள் நோக்கி பார்க்கின்ற போது இந்தியாவுக்கு ஒரு எதிர்ப்பு போக்கான கட்சியாக காணப்பட்டது. அதாவது சிவில் யுத்த காலங்களில் கூட இந்தியாவுக்கு எதிரான போக்கை காண எதிரான போக்கிலேயே அது கருத்துக்களை வெளியிட்டு வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா இராணுவம் இலங்கைக்கு வந்த போது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளையும் எதிர்ப்பலைகளையும் சிங்கள மக்களை தூண்டி அந்த எதிர்ப்பலைகளை உருவாக்கி இந்தியாவுக்கான எதிராக எதிரான கொள்கைகளை பரப்பி ஒரு கட்டத்தில் இந்திய இராணுவம் இலங்கையை விட்டு வெளியேறுவதற்கு காரணமாக இருந்தது இந்த ஜேவிபி கட்சி, அதாவது அனுரா குமார திசாநாயக்கானுடைய கட்சி என்றுதான் எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள். எனவே இந்த பின்னணியில் எதிரியை நண்பனாக்கிய ஒரு மிகப்பெரிய சாணக்கியம், மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை மிக்கவராக அனுரா குமார திசாநாயக்கானுடைய அந்த முதல் பிரயாணம் அதை கட்டியம் கூறுகின்றது. அது ஃபர்ஸ்ட் ட்ரிப் என்று சொல்வார்கள். இந்தியாவுக்கு இது இந்தியாவும் இந்த கொள்கைகள் முடிவுகளை எல்லாத்தையும் இந்தியாவும் ஆதரித்திருக்கின்றது. தற்போது இந்த இந்தியா பிரயாணம் அவருக்கு பல்வேறு சாதகங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அந்த இந்த அதாவது முதல் பிரயாணத்தினூடாக உலகுக்கு அவர் ஒரு சிறந்த ஒரு செய்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது எதிரியை கூட நாங்கள் நண்பராக்கி கொண்டிருக்கின்றோம். தமது கட்சியினுடைய பாரம்பரியங்கள் கொள்கைகளையும் மீறி புதிய தலைமுறைகள், புதிய மாற்றங்கள், புதிய மக்களுடைய அபிலாசைகளுக்கு ஏற்ப இலங்கை தேசத்தினுடைய மக்களுடைய அபிலாசைகளை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால் சில மாற்றங்களை அவர்கள் செய்ய வேணும். பாரம்பரியங்களை கையா கைக்கொள்ளி கை கொண்டு வந்தாலும் அதனுடைய மாற்றங்களை அவர்கள் எடுத்து வெளி வெளிக்காட்டுவதன் ஊடாகத்தான் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. எனவே நாடுகளின் தலைவர்களுடைய எல்லா நாட்டு தலைவர்களுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்பை இந்த பிரயாணத்தினூடாக அனுரா குமார திசாநாயக்கா பெற்றிருக்கின்றார். எனவே இந்த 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 பின்னணியில் இந்தியாவை சூழ்ந்திருக்கின்ற சில நாடுகள் நாடுகளுடைய தலைவர்கள் ஜனாதிபதியாகின்ற போதோ அல்லது பிரதமராகின்ற போதோ அவர்களுடைய முதல் பிரயாணங்கள் தான் அந்த இந்தியாவை சூழ உள்ள நாடுகளுடைய எதிர்கால அரசியலை தீர்மானித்திருக்கின்றது. இந்தியாவை சூழ மாலத்தீவு, அதே போல் இலங்கை, அதே போல் பாகிஸ்தான், அதே போல் பங்களாதேஷ், மியன்மார், பூ அப்படி பல நாடுகள் காணப்படுகின்றன. சீனா, பாகிஸ்தான் என்று சொல்லி பல நாடுகள் காணப்படுகின்றன. இந்த நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் எவ்வாறான வெளிநாட்டு பிரயாணங்களை அவர்கள் ஜனாதிபதியாகவோ அல்லது தலைவர்களாக வந்தபோது எடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு பார் ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், மாலத்தீவு ஜனாதிபதியாகிய முகமது மகிஷ் என்பவர் ஜனாதிபதியாகிய கையோடு அவர் துருக்கிக்கு சென்றிருக்கின்றார். எனவே அந்த துருக்கியினுடைய கொள்கைகளால் அவர் கவரப்பட்டிருக்கின்றார். எனவே அவர் அந்த மத்திய கிழக்கு நாடுகளுடைய செல்வாக்கை அவர் பெற்றிருக்கின்றார். இதே போல் நேபாள் நேபாள் நாட்டின் பிரதமரை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஒலி. அந்த நேபாள் நாட்டின் பிரதமருடைய பேர் ஒலி. இவர் தன்னுடைய முதல் பிரயாணமாக சைனாக்கு சென்றிருக்கின்றார். இந்த நேபாள நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவுடைய பரம வைரி பரம எதிரிகளாக காணப்பட்டதன் காரணமாக அவர் சைனாக்கு சென்றிருக்கிறார், நேபாள் நாட்டு ஒலி என்பவர். இதே போல் பங்களாதேஷின் இலங்கை இந்தியா கரையில் இருக்கின்ற பங்களாதேஷினுடைய ஜனாதிபதியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஜூனஸ் என்பவர். இவர் தன்னுடைய முதல் பிரயாணமாக அமெரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். எனவே இவர் அந்த அமெரிக்கா நாடுகளுடைய செல்வாக்கையும் ஐரோப்பிய நாடுகளுடைய செல்வாக்கையும் நோட்டோ நாடுகளுடைய செல்வாக்களையும் அந்த காலத்தில் அவர் பெற்றிருந்தார். இதன் பின்னணியில் தற்போது இலங்கை நாடு அந்த வரிசையில் வந்திருக்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதியாக காணப்பட்ட அனுரா குமார் திசாநாயக்கா தன்னுடைய முதல் பிரயாணமாக இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். எனவே இந்தியா நாடு தற்போது உலக வல்லரசுகளுடைய ஒரு நாடாக காணப்படுகிறது. இந்தியா நாடு பல்வேறு உதவிகளை பல காலமாக இலங்கைக்கு செய்து வருகின்றது. எனவே அனுரா குமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு தன்னுடைய பிரயாணத்தை மேற்கொண்டதன் ஊடாக அவர் அவர் தன்னுடைய அயல் நாடுகளுடைய ஒற்றுமையையும் அந்த நாடுகளுடைய ஸ்திரத்தன்மையையும் பல ப பலப்படுத்தலையும் இலங்கைக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அந்த இந்தியாவுக்கு அவர் சென்ற போது இந்தியாவுக்கு அவருக்கு பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. மிகப்பெரிய வரவேற்பு, வரலாறு காணாத வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு பாரம்பரிய நடனங்களுடன் பாரம்பரிய அங்குள்ள செயற்பாடுகளுடன் உடனான செங்கம்பள வரவேற்பு அவருக்கு வர வரவேற்கப்பட்டிருக்கின்றது. குதிரை வீரர்களினுடைய வரவேற்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மிகப்பெரிய பல முப்படைகளினுடைய இராணுவ அணிவகுப்பு மரியாதை அவருக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே எனவே அனுரா குமார திசாநாயக்கானுடைய இந்த அரசியல் சாணக்கியம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சர்வதேச ரீதியான ஒரு பேசு பொருளை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அவர் ஒரு அறிவு சார்ந்த ஒரு தலைவராக இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இலங்கையினுடைய கடன், அதாவது இதன் பின்னணியில் நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையினுடைய கடன் மறுசீரமைப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்படுகிறது. இலங்கையினுடைய முன்னிய தலைவர்கள் கண்மண் தெரியாமல், அதாவது ஏதோ ஒரு இலட்சியங்களோ ஒரு கொள்கைகளோ ஒரு எதிர்கால திட்டமிடல்களோ இல்லாமல் கண்ணை மூடிக்கொண்டு சீனாவிடம் இருந்து வாரி வாரி கடன்களை அள்ளி குவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக சீனாவினுடைய ஒரு அடிமை நாடாக இலங்கை தொடர்ந்து காணப்படுகின்றது. சீனாவினுடைய ஒரு ஒரு பாகமாக கூட இலங்கை மாறக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் என்று சொல்லி பல மக்களால் விமர்சிக்கப்பட்ட தலைவர்களாக முன்னிய தலைவர்கள் காணப்பட்டார்கள். இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க இதற்கு முற்று முழுதாக மாறி அவர் முறைப்படி இந்தியா சீனாவை சீனாவுக்கு தான் முதல் பிரயாணத்தை செய்திருக்கணும். ஆனால் இந்தியாவுக்கு செய்திருப்பதன் காரணமாக முன்னைய ஜனாதிபதியினுடைய கொள்கைகளுக்கு எதிர்ப்பை வெளிப்படுத்துவதன் ஒரு அம்சமாக கூட இது காணப்படலாம். இதை விட இலங்கையினுடைய இந்த கடன் நெருக்கடி, கடன் சுமை, மறுசீரமைப்பு சம்பந்தமான கலந்துரையாடல்கள் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் கடல் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் கடல் பாதுகாப்பு, கடல் மீன்கள் பிரச்சனைகள் சம்பந்தமாக அனுரா குமார திசாநாயக்கா அவங்க கதைத்திருக்கலாம். அர்ச்சுனாவுடைய வெற்றிகள், அதாவது இந்தியாவுக்கு சென்றதன் வெற்றிகளை நாங்கள் பார்க்கின்ற போது கடன் மறுசீரமைப்பு தொடர்பான கருத்துக்களை அவர் இந்திய பிரதமர் மோடியுடன் கதைத்திருக்கலாம். கடல் சார்ந்த பாதுகாப்பு, கடல் பிரச்சனை பாதுகாப்பு, மீன் பிரச்சனை சம்பந்தமாக கதைத்திருக்கலாம். இந்தியா மீனவர்களுடைய எல்லை கடந்த மீன்பிடி காரணமாக இலங்கை மீனவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். அதிகூடிய பிரச்சனைகளை வடக்கு வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஏற்ப ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏ தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது.
இது காலத்திற்கு காலம் இந்திய மீனவர்களை இலங்கையில் கைது செய்வது, இந்திய மீனவர்களுக்கு எதிரான கருத்துக்கள் இங்கு வெளியிடப்படுவது என்பன ஒரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளாக காணப்படுது. இது சம்பந்தமாக இந்தியாவினுடைய பிரதமர் கதை அந்த அமைச்சர்களுடன் இது சார்ந்த சந்திப்புகளை ஏற்படுத்தி பரஸ்பரம் தமது கருத்துக்களை ஏற்படுத்தி முடிவுகளை ஏற்படுத்தி இருக்கலாம் என்பது ஒரு நல்ல ஒரு எதிர்வு குரலாக காணப்படுகிறது. மோடி ஒரு முறை கூறியிருக்கின்றார், இரு நாட்டு உறவில் புதிய அத்தியாயம் படைக்கப்பட்டது என்று. இந்த சந்திப்பின் பின்னரான செய்தியாளர்களுடைய சந்திப்பின் போது அமெ இந்தியாவினுடைய ஜனாதிபதி இந்தியாவினுடைய பிரதமரான மோடி அவர்கள் இரு நாட்டு உறவில் புதிய ஒரு அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். நாங்கள் இந்த அனுரா குமார திசாநாயக்கனுடைய செயற்பாடுகள் எடுத்துக்கொண்டோம்னால் முன்னர் அவருடைய கட்சி சைனாக்கு ஆதரவு சார்ந்ததாக காணப்படுகிறது. சைனாவுடைய பெரும் கடன் காணப்பட்டது. இதை வைத்துக்கொண்டு சைனா பெரிய நெருக்கடிகளை இலங்கை மீது ஏற்படுத்தி இருக்கலாம். தற்போது இது சம்பந்தமாக கூட அனுரா குமார திசாநாயக்கா இந்திய தலைவர்களுடன் கதைத்திருக்கலாம். இதைவிட மிக முக்கியமாக இந்தியாவுடைய டிஜிட்டல் பொருளாதாரம், அதனுடைய தொடர்பாடல்கள் செயற்பாடுகள், அதனுடைய இணைய செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் அந்த அந்த டிஜிட்டல் பொருளாதார செயற்பாடுகளை இலங்கைக்கு பெற்றுத்தருவதற்கான கருத்துக்களையும் அங்கு அனுரா குமார திசாநாயக்கா முன்வைத்திருக்கலாம். அதற்கான ஆதரவுகளையும் அவர் பெற்றிருக்கலாம். அப்போ இந்த இடத்துல அரசு மோடி என்ன கதிர் சொன்ன மோடி செய்தியாளர்களை சந்தித்து என்ன கருத்தை முன்வைத்தாரோ அதே போல் AKD என்று சொல்லி சுருக்கமாக அழைக்கப்படுகின்ற அனுரா அனுரா குமார திசாநாயக்காவான இலங்கையினுடைய ஜனாதிபதியும் ஒரு ஒரு கருத்தை சூசகமாக சூசகமாக தெரி தெரிவித்திருக்கின்றார். இலங்கை மண்ணை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம், குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக யாரும் இலங்கையை பயன்படுத்த நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி இந்தியாவுடைய ஒரு பெரிய ஒரு ஆதரவை பெறுகின்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இலங்கை மண்ணை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்கின்ற கருத்து வேறு, அதே அதுக்கு அடுத்த கருத்தாக இந்தியாவுக்கு எதிராக யாரும் இலங்கை மண்ணை பயன்படுத்த நாங்கள் அதுக்கு எந்த காலத்திலும் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு பொடி வைத்து பேசிய ஒரு கருத்தை நாங்கள் காணப்படுகின்றது. இது ஒரு அரசியல் முதிர்ச்சி, அதர் அரசியல் சாணக்கியமாக காணப்படுகிறது. முன்பு கால இதுவரை காலமும் நடந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து இந்த கருத்துக்களை வழங்கியிருக்கலாம். இதற்கு முன்னைய காலத்தில் சைனாவினுடைய உளவு கப்பல்கள் பல தடவைகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றது. இலங்கையினுடைய தலைவர்கள் அதனை அனுமதித்திருக்கின்றார்கள், அதனை அதற்கான அனுமதியை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த உளவு கப்பல்கள் இலங்கைக்கு வருகின்ற போது இந்தியாவினுடைய பல்வேறு பிரதேசங்களுடைய உளவு தகவல்களை பெற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு எதிரான பல்வேறு பல்வேறு நாசகார செயற்பாடுகள சைனா இறங்கலாம் என்று சொல்லி, சீனா இறங்கலாம் என்று சொல்லி இந்தியா அவ்வப்போது பெரிய பிரச்சனைகளை இலங்கைக்கு எதிராக ஏற்படுத்தியிருந்தது. அப்போதைக்கெல்லாம் இலங்கையில் இருந்த அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் சரியான முறையில் அரசியல் சாணக்கியத்தை கையாளவில்லை. ஒரு பக்கம் சீனாவை உள்வாங்க வரவழுவது, மறுபக்கம் இந்தியாவுக்கான எதிரான போக்கை கொண்டிருப்பது, இது ஒரு பாரிய ஒரு நெருக்கடிகளையும் ஒரு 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 பிரச்சனை உருவாக்குற ஒரு அடித்தளங்களையும் தான் இதற்கு முன்னைய ஆட்சியாளர்களால் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த செயற்பாடுகள் இனி வரும் காலங்களில் அனுரா குமார திசாநாயக்காவுடைய ஆட்சியில் இருக்க போவதில்லை என்பது பலருடைய எதிர்பார்ப்புகளாக காணப்படுகிறது. எனவே கடல் சார்ந்த சைனாவினுடைய சீனாவுடைய கடல் சார்ந்த ஆய்வு கப்பல்கள் என்ற போர்வையில் இந்தியாவை உளவு உளவு பார்க்கும் நடவடிக்கையில் சீனா இனிவரும் காலங்களில் அந்த ஆய்வு கப்பல், கடலாய்வு கப்பல் என்று சொல்லி ஒரு பொய் பொய்க்காரணத்தை கூறி வருகின்ற கப்பல்கள் இலங்கையிலே அனுமதிக்கக்கூடாது என்ற கருத்தை மோடி அவர்கள் இறுக்கமாக அனுரா குமார திசாநாயக்காவுக்கு தெரியப்படுத்தியிருக்கலாம் என்று சொல்லி ஒரு கருத்து நிலவுகின்றது. AKD என்பவர் இந்தியா போனதால் இலங்கை மக்களுக்கு பாரிய பலன்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது இதன் மூலம் எங்களுக்கு தென்படுகின்றது. அந்த பலன்களை மீளவும் நாங்கள் ஒரு முறை பார்ப்போம் என்று சொன்னால், சமூக சேவைகள் சம்பந்தமான ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பயிற்சிகள் ஐந்து ஆண்டுகளில் அது நடைபெறுவதற்கான கருத்துக்கள் அங்கு பரவப்பட்டதாக, பர அந்த கருத்துக்கள் முன்மொழியப்பட்டதாக காணப்படுகிறது. இலங்கையினுடைய ஆயிரத்தி ஐநூறு பிரிவுகளில் உள்ள சமூக சேவைகளுக்கான பயிற்சிகள் அதனுடைய மேம்படுத்தல்களை செய்வதற்காக கருத்துக்களை பரிமாறியிருக்கிறார் அனுரா குமார திசாநாயக்கா. ராமேஸ்வரம், தலைமன்னார் போன்ற பிரதேசங்களில் நடைபெறுகின்ற படகு சேவைகள், அதனுடைய அபிவிருத்தி, அதனுடைய மேம்பாடு, குறைபாடுகள் நிவர்த்தி செய்தல் போன்ற பிரச்சனைகளையும் மக்களுடைய பிரயாணத்தை ஒழுங்குபடுத்துதல் சம்பந்தமான கருத்துக்களையும் அங்கு பகிர்ந்திருக்கிறதாக கூறப்படுகிறது. இதனை விட மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுகிறது இயற்கை வாயு, எரிவாயு. அந்த இயற்கை வாயு பிரச்சனைகளை இந்தியா இலங்கைக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் இந்தியாவிடமிருந்து அனுரா குரா குமார திசாநாயக்கா அதை பெற்றிருக்கலாம். இதைவிட இந்தியாவுடைய மின்சாரம் இலங்கைக்கு வழங்க வழங்கப்படுவதற்கான ஒரு முன்மொழிவு வளம், அதாவது கடலடி கடலடிக்கூடாக கேபிள்களை அமைத்து இலங்கைக்கான மின்சார வசதிகளை இந்தியா இலங்கைக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் அது சம்பந்தமான கருத்துக்களையும் அங்கு பகிரப்பட்டதாக ஒரு கருத்து கூறப்படுகிறது. அதாவது பல்லினா இந்தியா இலங்கை குழாய் வழியூடாக எரிபொருட்களை விநியோகம் செய்வது அது சம்பந்தமாக காணப்படுகிறது. மல்டி மல்டி சர்வீசஸ் என்று சொல்கின்ற இந்தியா இலங்கைக்கான குழாய் வழி எரி எரிபொருள் விநியோகம் உங்களுக்கு தெரியும். மத்திய கிழக்கு நாடுகள பல நாடுகள ஒரு நாட்டிலிருந்து கடலுக்கு அடியா அடியினூடாக இன்னொரு நாட்டுக்கு எரிவாயு செய்வதை, இது ரஷ்யா போன்ற நாடுகளிலிருந்து ஏனைய நாடுகளுக்கு கடலுக்கு அடியினூடாக எரிவாயு செல் செல்வது உலகறிந்த விடயம். எனவே இது இந்த பிரச்சனைக்கான ஒரு கருத்துக்களை அங்கு முன்வைக்கப்பட்டதாகவும் எரிபொருள் பிரச்சனைக்கான தீர்வுகள் அங்கு முன்மொழியப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
ரூபாய்களுடைய பண மாற்றம், அதாவது இந்தியா இலங்கை ரூபாய்களுடைய பண மாற்றம் அதனுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக அங்கு மோடியுடன் AKD கருத்துக்களை பரிமாறியதாக காணப்படுகிறது. AKD ஏவிபியினுடைய வன்முறைகள் இதற்கு முன்னைய காலங்களில் இருந்தன. அந்த வன்முறைகளை எல்லாத்தையும் கடந்து அனுரா குமார திசாநாயக்கா ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். எனவே அந்த AKD அதாவது ஏபி கட்சியினுடைய முன்னைய காலத்தினுடைய வன்முறைகள் பற்றி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஒன்று ஏஐபியால் உருவாக்கப்பட்டது இலங்கையில். அந்த கிளர்ச்சியை அந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கியதாகவும் அங்கு பல உயிர் பலிகள் மேற்கொண்டதாகவும் காணப்படுகிறது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நிகழ்ந்த கிளர்ச்சி, இந்த கிளர்ச்சி இந்திய இராணுவம் இலங்கைக்கு வந்தபோது ஏற்பட்ட கிளர்ச்சி. எனவே இந்திய இராணுவம் வடக்கு கிழக்கு பிரச்சனை பிற பிரதேசங்களில் தமிழ் மக்களுக்கு எதிரான தமிழ் மக்களுக்கு எதிரான போக்கை கடைப்பிடித்து இலங்கையினுடைய போராட்டத்தை வலுவிழக்க செய்வதற்காக தமிழ் ஈழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட இந்திய இராணுவம் செயற்பட்டு கொண்டிருந்த காலப்பகுதியில் இந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயற்பட்ட இலங்கை இராணுவத்தினர் தென்பகுதிக்கு அழைக்கப்பட்டு அங்கு ஏபியினுடைய கிளர்ச்சி அடக்கப்பட்டது. அப்பொழுதுதான் ஏபியினுடைய தலைவரான ரோகண விஜயவீர என்பவர் கைது செய்யப்பட்டு மர்மமான முறையில் அவர் அவர் அவரை கொலை செய்ததாகவும் குற்றங்கள் காணப்படுகிறது. அதன் பின்னர் இந்தியாவினுடைய இந்தியாவுடனான கடும் கண்டனங்கள், இந்தியாவுடைய எதிர்ப்பு போக்குகள் காணப்பட்டன. எனவே இந்தியா இராணுவம் இலங்கையில் வந்ததன் பின்னணியில் தான் இலங்கை இராணுவத்தினுடைய முழு பலத்தையும் தென்பகுதியில் செலுத்தி ஏஐபியை முற்றுமுழுதாக அழிக்க அது துணை போனதாக இந்த ஏஐபி கட்சியினர் ஒரு பெரிய குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார்கள். அதன் காரணமாக இந்திய இராணுவத்துக்கு எதிரான கடும் போக்குகளையும் கடும் எதிர்ப்பலைகளையும் அப்போது ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். உண்மையில் அந்த இந்தியா இந்திய அரசுக்கு எதிராக இலங்கையில் ஏஐபியினுடைய எதிர்ப்பலைகள் காரணமாக ஒரு கட்டத்தில் தொண்ணூறுகளுடைய ஆரம்ப காலங்களில் இந்திய இராணுவம் இலங்கையை விட்டு வெளியேறுவதற்கு ஏஐபி ஒரு காரணமாக இருந்ததாக பலனுடைய கருத்துக்கள் காணப்படுகிறது. எனவே இந்த பின்னணியில் தற்பொழுது இந்தியா இலங்கைக்கான புதிய ஒரு உறவு பாலத்தை அந்த இந்தியாவை நூறு வீதம் எதிர்த்த ஏஐபி கட்சி தற்போது தன்னுடைய கட்சியினுடைய மாற்றங்களின் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தி என்ற பெயருடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த கட்சி தற்போது இந்தியாவினுடைய ஒரு உறவு பாலமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு சிநேகிதபூர்வமான தொடர்பாடலை ஏற்படுத்தி இலங்கையினுடைய சரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு பொருளாதாரத்தை நிரப்பி நிவர்த்தி நிவர்த்தி செய்யும் என்று சொல்லியும் இலங்கையை ஒரு பொருளாதார ஸ்திரமான நாடாக மாறுவதற்கு இந்த அனுரா குமார திசாநாயக்கானுடைய புதிய ஜனாதிபதியாக அவர் தோற்றம் பெற்றதன் பின்னர் அவர் அவர் ஆரம்பித்து வைத்த முதல் வெளிநாட்டு பிரயாணம் ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாகவோ அமையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை.